பணிப்பெண்ணை துன்புறுத்திய தம்பதியினருக்கு சிறை தண்டனை. வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். பணிப்பெண்ணை கொடுமைப்படுத்திய சிங்கப்பூர் தம்பதியினருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் ஆணுக்கு இரண்டு வருட சிறை தண்டனையும் அவரது மனைவிக்கு மூன்று ஆண்டுகள் பதினொரு மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் மியன்மாரைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயது பெண்ணை துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி இருக்கின்றனர். போர்வையும் தலையணையும் இன்றி ஒவ்வொரு நாளும் ஆறு மணி நேரத்துக்கு குறைவான தூக்கம், வெறும் சோறு அல்லது அதில் சீனி மட்டும் கலந்து சாப்பிடச் செய்வது என பல்வேறு வகைகளில் அவர் துன்புறுத்தப்பட்டிருக்கின்றார். அது போதாதென்று வீட்டு முதலாளியான நாற்பத்தி ஒரு வயதான வீட்டு முதலாளி, அவரது மனைவி நாற்பத்தி மூன்று வயது கணவன் குமாரி தானே அடித்து துன்புறுத்தி இருக்கின்றார். விளக்குமாறால் அடிப்பது, உதைப்பது மற்றும் ஒரு பணிப்பெண்ணால் மாறி மாறி கன்னத்தில் அறைந்து கொள்ளச் செய்வது என அந்த இருவரும் தன்னை துன்புறுத்தினர். நாளொன்றுக்கு மூன்று முறை மட்டுமே குமாரி தன் வீட்டில் கழிப்பறையை பயன்படுத்தலாம் என கட்டுப்படுத்தப்பட்டார். அவரது நடமாட்டம் கண்காணிப்பு கேமராவின் மூலம் கண்காணிக்கப்பட்டது. மூன்று முறைக்கு மேல் கழிப்பறையை பயன்படுத்தியது தெரிய வந்தால் அதற்காகவும் குமாரி தான் தண்டிக்கப்பட்டார். அந்த அடிப்படையில் மனித உரிமை மீறும் செயல் என்று நீதிபதி சாடினார். அதனால் அந்த வீட்டு உரிமையாளருக்கு இரண்டு ஆண்டு சிறை தண்டனையும் வீட்டு உரிமையாளரின் மனைவிக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு தண்டனையோடு நான்காயிரம் வெள்ளி அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கின்றது என்று நாங்கள் பார்த்த விடயம். பணிப்பெண்ணை துன்புறுத்திய தம்பதியினருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது தொடர்பான ஒரு மகிழ்ச்சியான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்று வளைகுடா நாடுகளிலும் இடம்பெற்று கொண்டு இருக்கலாம். உங்கள் கருத்துக்களையும் எமக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.